Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஆஸ்ட்ராலஜர் ஞானகுரு சிவா அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக அரசாங்க வேலை கிடைக்கணும், இல்லை அரசாங்கத்திற்காக நாங்கள் வந்து எக்ஸாம் எழுதுறோம், இந்த எக்ஸாம்ஸ்ல நாங்கள் பாஸ் ஆகணும், ஏன்னா தொடர்ந்து தோல்விகளா இருக்கு, இல்லை எங்களுக்கு இந்த வேலை அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்கு?
முதல்ல வந்து உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னாவே நமக்கு வந்து ஜாதக ரீதியாக என்ன பலன் இருக்குது, இந்த டைமில் என்ன இருக்குதுன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு அரசு வேலை கிடை கிடைக்கிறதுக்கு வந்து சூரியனும் அங்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயும் தான் நமக்கு பலன் கொடுக்குறவங்களா வந்து இருப்பாங்க. இப்போ நீங்கள் சூரியன் வந்து உச்சத்தில் இருக்கார், அங்காரகன் வந்து அதே மாதிரி உச்சத்தில் இருக்கார் அப்படின்னு அவங்க கண்டிப்பாக அரசு வேலையை வந்து செய்வாங்க. நீங்கள் அரசு வேலையில் இருக்கக்கூடிய யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, அவங்களுடைய ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் அங்காரகனும் நல்ல உச்சத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் வந்து அரசு வேலையே வந்து கிடச்சிருக்கும். இல்லை எனக்கு வந்து அரசு வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஜோதிடர் வந்து சொல்கிறாரு, நான் வந்து என்ன பண்ணால் எனக்கு வந்து கிடைக்கும், ஜாதக ரீதியாக நம்ம வந்து முதல்ல போயிடணும். ஏன்னா நமக்கு பலன் கொடு கொடுக்கறதுக்காக நிறைய வழிகள் வந்து இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்மளோட ஜாதகம் நமக்கு என்ன சொல்லுது, நம்மளுடைய கட்டம் நமக்கு என்ன சொல்லுதுன்றதை வந்து முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது சூரியனும் அங்காரகனும் நமக்கு வந்து பலன் கொடுக்கல, இல்லை ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் வந்து பலன் கொடுக்கலனா கூட ரொம்ப கஷ்டப்பட்டு அரசு வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. செவ்வாய் வந்து உச்சத்தில் இருந்தாவோ சூரியன் உச்சத்தில் இருந்தாவோ ரொம்ப நாள் ட்ரை பண்ணியிருப்பாங்க, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ட்ரை பண்ணியிருப்பாங்க, ஏதாவது காசு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய முயற்சிகள் எடுத்து தான் அவங்களுக்கு வந்து வேலை வந்து கிடைச்சிருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு கிடைக்காது. இதே தான் உயர் பதவியும். எனக்கு உயர், நான் வேலைக்கு போயிட்டேன், ஒரு தனியார் வேலையில் இருந்தாலும் சரி அரசு வேலையில் இருந்தாலும் எனக்கு உயர் பதவியே வந்து கிடைக்க மாட்டேதுனாலும் அதுக்கும் சூரியனும் அங்காரகனும் நமக்கு வந்து துணை புரியணும். இல்லைன்னா நமக்கு வந்து வேலை வந்து கிடைக்காது. அதே மாதிரி இந்த கேது தசா புத்தி நடக்கிற டைமில் அரசு வேலைக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம், இல்லை படிக்கிறோம் அப்படின்னாவே நிறைய தடைகள் வந்து வரும். அப்போ தான் ஏதாவது லவ் பண்ணுவோம், இல்லை அப்போ தான் நம்ம வேறு ஏதாவது சிந்தனைகள் வரும், அப்போ தான் நம்மளுடைய வேலைகள் வந்து வேறு ஏதாவது மாறி மாறி நம்ம போயிட்டே இருப்போம். அதுக்கான முயற்சிகளே நம்ம வந்து எடுக்கவே முடியாது கேது தசா புத்திலையும். இந்த மூணு வந்து நம்ம கவனிச்சுக்கணும். இப்போ வந்து முதல்ல இதை கவனிச்சுட்டு தான் நம்ம அடுத்தது வந்து முயற்சியை வந்து செய்யணும் ஃபஸ்ட்டு. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது வந்து தோஷம் இருக்குது, சூரியன் வந்து தோஷத்தில் ஏழு எட்டில் இருக்கார், இல்லை அங்காரகன் வந்து ஏழு எட்டில் தோஷத்தில் இருக்கார், இவங்களை இவங்களால் நமக்கு வந்து பலன் வந்து கிடைக்கல, இல்லை இவங்க வந்து நீச்ச வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு பிடிக்காத ஒரு வீட்டில் போய் உட்காந்துருக்காங்க, அவங்க அவங்களால நமக்கு பலன் கிடைக்கல அப்படின்னா முதல் நீங்கள் என்ன பண்ணணும், அங்காரகனுக்கான பூசா விதின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது நீங்கள் வந்து கோவில் கோவிலாக தெரியறதெல்லாம் விட்டுட்டு அங்காரகன்னா முருகனை பிடிச்சிக்கணும். செவ்வாய்க்கு அதிபதி முருகன். இப்போ முருகனுடைய அருள் கடாட்சம் இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் வந்து நமக்கு நல்ல பலனை வந்து கொடுத்துருவார். அதே போல் எவர் சூரியனுடைய வழிபாடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று நாராயண வழிபாடோ இல்லை சிவ வழிபாடோ நம்ம வந்து போயிடணும். ரெண்டு உச்ச தெய்வங்களுடைய வழிபாடு வந்து நம்ம போயிடணும். ரெண்டுத்தில் யாராவது ஒருத்தர் வழிபாடு முறைக்கு வந்து நம்ம வந்து போயிடணும். சூரியனுக்கு வந்து நீச்சமாக இருக்கார், இல்லை சூரியன் வந்து தோஷத்தில் இருக்கார், இல்லை சூரியன் நமக்கு வந்து நற்பலன் கொடுக்கல அப்படின்னா சிவ வழிபாட்டுக்கு வந்து போயிடணும். இப்போ என்னென்னா ரெண்டு பேரும் நமக்கு பலன் கொடுக்கல அப்படின்னா ஒன்று ரெண்டு பேருமே நீங்கள் வணங்கணும். யார் சிவ வழிபாடும் செய்யணும், அதே போல் முருக வழிபாடும் வந்து செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா சிவன் கோவிலே இருக்கக்கூடிய சிவனையும் முருகனையும் வழிபாடு வந்து செய்யலாம். இது ரெண்டு வழிபாடு முறை வந்து கண்டிப்பாக வந்து செய்யணும். இது ரெண்டுமே இல்லை, என்னால் ரெ ரெகுலராக இந்த வழிபாடு முறைகள் செய்ய முடியலன்னா வீட்டிலேயே நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாளில் யாராவது இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஒரு மூணுலேருந்து அஞ்சு பேருக்கு இல்லாதவங்களாக பார்த்து வயிறு நிறையிற மாதிரி உணவு அளிக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் சிவ வழிபாடும் முருக வழிபாடும் செய்யணும். அதுக்கான மந்திர முறைகள் என்னவோ அதை நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் அதை ரெகுலராக உருஜபிச்சுட்டு இதை பண்ணாவே போதும், வேறு எதுவுமே வேணாம்.
ஸோ என்ன மந்திரங்கள் சொல்லி ஒரு ஜபிக்கணும் சார்?
இப்போ நீங்கள் முருக வழிபாடு அப்படின்னா நீங்கள் அங்காரகன் உங்களுக்கு வந்து இதுவாக இல்லை, உங்களுக்கு வந்து நற்பலனை கொடுக்கல அப்படின்னா முருக வழிபாடு வந்து முருகா கந்தா கடம்பா சாமிநாதா சர்வசங்கரா சரகணபவா சமயம் வாவா, இந்த சமயமே வந்து எனக்கு வந்து உதவி புரியும் அப்படின்னு முருகனை வந்து நம்ம கூப்பிட்றோம். சன் கண்டிப்பாக இந்த மந்திரத்துக்கு வந்து சங்கல்பம் வைக்கணும். சங்கல்பம்னா வேண்டுதல் வைக்கணும். எனக்கு வந்து நான் இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுறேன், அது வந்து எனக்கு தோல்வி ஆகிட்டே இருக்குது, அதில் நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிடணும் அப்படின்ற சங்கல்பம் வந்து வைக்கணும். இல்லை உயர் பதவி வேணும் அப்படின்னா எனக்கு உயர் பதவி கிடைக்கணும் அப்படின்ற சங்கல்பம் வந்து வந்து கண்டிப்பாக வந்து வைக்கணும். இது ரெண்டு வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும். இந்த மந்திரத்துக்கு இந்த மந்திரத்துக்கு சங்கல்பம் வைக்கணும். இது வேண்டுனா மட்டும்தான் கிடைக்கும். வெறும் நான் மந்திரம் மட்டும் உரு போட்டுகிட்டே வரேன், நான் மந்திரம் மட்டும் நான் நான் ஒரு நூற்றி எட்டு நூற்றி எட்டு போடுறேன் டெய்லி, இல்லை ஆயிரத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு போடுறேன், எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னா கிடைக்காது. சங்கல்பம் வைக்கணும். நம்ம அதுக்கான சங்கல்பம் வச்சா தான் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், செவ்வாய்க்கிழமை டைமில் யாருக்காவது அன்னதானம் கொடுக்கணும். அதே மாதிரி முருகர் கோவிலுக்கு போனாலும் முருகனுக்கு நேராக நம்ம நம்ம மயில் வச்சுருப்பாங்க. அந்த மயிலுக்கு பின்பக்கமாக நின்றுட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இந்த மந்திரத்தை சொல்லி முருகனை வந்து பார்க்கணும். அந்த அது அது வந்து நல்ல பலன் வந்து கொடுக்கும். மயிலோடு இருக்கக்கூடிய முருகனாக இருந்தால் நீங்கள் மயில் பக்கத்தில் வந்து நிற்க தேவையில்ல. மயில் இல்லாமல் தனியாக நிற்கக்கூடிய முருகனாக இருந்தால் மயிலாண்டிருந்து முருகனை வந்து வணங்கக்கூடியது வந்து நல்ல பலன் வந்து கொடுக்கும். ஏன்னா எல்லா கோவில்களும் மயிலோடு வந்து இருக்க மாட்டார். ஆனால் பழமையான புராதன கோவில்கள் எல்லாம் மயில் மேலே தான் இருப்பார் முருகன். அதுவும் அருணகிரிநாதர் வணங்கின எல்லா கோவில்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து மயில் மேலே இருப்பார். அவரை நம்ம கேட்குறோன்னா அரசு வேலை வந்து கண்டிப்பாக வந்து கிடைச்சிரும். இதுவே நம்ம வந்து சூரிய வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்னா நீங்கள் சூரிய வழிபாடு சிவ வழிபாடாக செய்கிறீங்க அப்படின்னா சிவன் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு சிவன் முன்னாடி நம்ம நிற்கணும். என்றைக்குன்னா கண்டிப்பாக அது வந்து ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது நல்ல பலன் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா சூரியனுக்கு உகந்த நாள் வந்து ஞாயிறு. அதே மாதிரி முருக வழிபாடு அப்படின்னா வந்து செவ்வாய்க்கிழமையாக வந்து வந்து இருக்கணும். நீங்கள் சிவன் கோவிலுக்கு போயிட்டு என்ன பண்ணணும், செந்தாமரை திரி, அந்த தாமரையுடைய திரியில் என்ன பண்ணணும், தேங்காய் எண்ணெய்னால தீபம் வந்து போடணும். அதுவும் வந்து சூரியனுக்கு வந்து வழிபாடு பண்ணுறீங்கன்னா ஏழு தீபம் வந்து போடணும். சூரிய வழிபாடு செய்யணும்னா ஏழு வந்து போடணும். வீட்லேயே நீங்கள் வழிபாடு செய்யணும்னு நினச்சாலும் அதே மாதிரி செந்தாமரை திரியினால் நீங்கள் வந்து அகலில், மண் அகலில், சுடாத அகலாக இருந்ததுன்னா நல்லது, சுட்ட அகலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மண் அகலில் வந்து நீங்கள் வந்து ஏழு திரி, அதான் ஏழு தீபம் வந்து போடணும். ஏழு திரின்றல ஏழு தீபம் வந்து போடணும். இதை வந்து பண்ணணும் கண்டிப்பாக. நீங்கள் இல்லை என்னால் ரெகுலராக கோவில் போக முடியல அப்படின்னும் போது குளிச்சுட்டு டெய்லி சூரிய தரிசனம் வந்து பண்ணணும். டெய்லி குளி காலையில் குளிக்கிறோம், அந்த ஈரத்தோடு அந்த துணியை நம்ம தொடச்சிட்டு அந்த ஈர துணியோடு கட்டிட்டு நீங்கள் ரெகுலராக வந்து சூரிய தரிசனம் பண்ணணும். அப்போ சூரிய தரிசனம் பண்ண சூரியனை பார்க்கணும், வேறு ஒன்றும் தேவையில்ல. சூரியனை பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டு அவராண்ட வந்து கேட்கணும், ஹரி ஓம் ஆதி நாராயணா சூரிய தேவா எனக்கு அருள் கடாட்சம் புரி புரி வசிய வசிய சுவாக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவரால் டெய்லி கையெடுத்து நம்ம கும்பிட்டு அவராண்ட கேட்கணும், எனக்கு இந்த மாதிரி அரசு வேலை கிடைக்கணும், எனக்கு வந்து நீங்கள் வந்து தோஷமாக இருக்கிறீங்க, அதனால் இதெல்லாம் வந்து எனக்கு விலக்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவராண்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக நம்ம கேட்குற மாதிரி கண் கண்ட தெய்வம் இல்லை, டெய்லி பார்க்கக்கூடிய ஒரு தெய்வம் சூரியன், அவரால் நம்ம கேட்டுட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அரசு வேலைகள் வந்து கிடைக்கும், உயர் பதவிகளும் நமக்கு வந்து கிடைக்கும்.
ஓகே, இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த தேங்காய் எண்ணெய் தீபம், சூரிய வழிபாடு இதெல்லாம் எவ்வளோ நாள் நம்ம செய்யணும் சார்?
ரொம்ப நாட்கள் நம்ம செய்யணுன்ற அவசியம் வந்து இல்லை. அதாவது ஒரு அவங்களுடைய பலன் பொறுத்து தான். இப்போ நம்ம என்னன்னா தசாபுத்தியில் யார் நடக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அவங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் அந்த இடத்துல நடக்குது, ஒரு ஒரு தேவர் நடக்கிறார் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வெறும் ஒன்பது வாரம் பண்ணாவே வந்து போதும். ஒன்பது வாரங்கள்லேயே பலன் வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்பது மாதங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செய்யணும். ஒன்பதுன்றது நவகிரகங்களை வந்து சாந்தி பண்ணக்கூடிய ஒரு எண்ணம் அது. அதனால் ஒன்று ஒன்பது வாரம் செய்யணும், இல்லைனா ஒன்பது மாதம் செய்யணும். இதை வந்து நம்ம கண்டினியூவாக செய்யணும். நம்ம நல்லா நல்லா படிப்போம், ஆனால் நல்லா நம்ம வந்து எக்ஸாம் போய் எழுதுவோம், ஆனால் முயற்சி எடுப்போம், வெற்றியே கிடைக்காது. இது கண்டிப்பாக வந்து சூரியனும் அங்காரகனும் தோஷம் இருக்கும். நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக இதுக்கான பரிகாரம் ஏதாவது ஒன்று செய்யணும். நம்மளால் எதுவும் எதுவுமே செய்ய முடியல உணவாவது கொடுக்கணும். இல்லாதவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்க முடியலனாவது மாடு நாய் அந்த மாதிரி மிருகங்களுக்காவது நம்ம வந்து உணவு வந்து கொடுக்கணும். இந்த பழக்கத்தையாவது நம்ம வச்சுக்கணும். உணவு அளித்தாவே போதும், நல்ல நற்பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும்,
ஓகே, சிலவங்க சில பொருட்களை தானமா கொடுக்கறது கூட நல்ல பலன் அப்படின்லாம் சொல்றாங்க.
பலன் கிடைக்கும்.
ஸோ என்ன மாதிரியான பொருட்கள் என்ன கிழமையில கொடுக்க?
எப்பயுமே வஸ்திர தானம் தான் ரொம்ப வந்து சிறந்தது. தானமாக கொடுக்குறீங்க அப்படின்னா வஸ்திரம், புது வஸ்திரம் வந்து வாங்கி நீங்கள் தானம் கொடுக்குறீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவும் எப்பயுமே என்ன பண்ணணும், தானமாக நம்ம கொடுக்கறது வந்து என்ன பண்ணணும்னா ஒரு அந்த அந்த அந்தந்த ஓரைகளில் கொடுக்கறது ரொம்ப நல்லது. சூரிய ஓரையில் கொடுக்குறோம் அப்படின்னா சூரியனுக்கு வந்து என்ன ஓரை, அப்போ ச ஞாயிற்றுக்கிழமையில் காலையில் எல்லா நாளுமே வந்து ஆறு டு ஏழு, அதே மாதிரி சூரிய சூரியன்னா அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு, நைட் எட்டு டு ஒன்பது, இது வந்து சூரியனுக்கு உகந்தது. இல்லை என்னால் வந்து ஞாயிற்றுக்கிழமை கொடுக்க முடியல, எனக்கு இப்போ வந்து கையில் காசு இல்லாத இருந்தது, எனக்கு திங்கக்கிழமை தான் கையில் காசு இருந்ததுன்னா அந்த டைமில் உங்களுக்கு சூரிய ஓரையில் கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல பலன் வந்து கொடுக்கும். அந்தந்த ஓரைகளில் செய்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். வஸ்திரதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. அவங்கவுங்களுக்கான துணி இல்லாதவங்களுக்கு யாருக்காவது துணி நம்ம வாங்கி கொடுக்குறோன்னா நல்ல பலன் தரும். அதை கூட என்னால் வாங்கி தர முடியல அப்படின்னா என்ன பண்ணலான்னா சிவனுக்கு வந்து செந்தாமரை பூ வாங்கி கொடுக்கலாம். பூ சா தாமரை பூவினால் மாலையோ இல்லை வெறும் பூ கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். முருகனுக்கும் அதே மாதிரி செந்தாமரை பூ வந்து வாங்கி கொடுக்கலாம். வாங்கி தரீங்கன்னா நல்ல பலன்.
ஓகே. ஸோ நீங்கள் வந்து இந்த தீபம் போடுறது சொன்னீங்க இல்லையா, தாமரை தண்டு தீபம் போட சொன்னீங்க.
ஆமாம். ம்.
ஸோ இது வந்து நம்ம தொடர்ந்து செய்யும் போது நடுவில் ஏதாவது கேப் வந்துருச்சு, இப்போ பெண்கள் இருக்காங்க, தீட்டு நாட்கள்லாம் வந்துருச்சு அப்படின்னா இதை தவிர்த்துட்டு நம்ம அதை கண்டினியூ பண்ணலாமா?
இப்போ நம்ம மாதவிடாய் நேரங்களில் நம்ம தவிர்க்கணுன்ற அவசியமே இல்லை. பூஜை ரூமில் ஒரு சிலர் வந்து போக மாட்டாங்க, அதனால் என்னால் தீபம் போட முடியல அப்படின்னா அவங்க வீட்டு வாசல்லே ஏழு தீபம் போட்டுக்கலாம். அன்றைக்கி குளிச்சுட்டு அவங்க ஏழு தீபம் போட்டு அவங்க வணங்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் வந்து இல்லை. நீங்கள் இது ஒரு காரணமாக நம்ம வந்து எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கேயோ ட்ராவல் பண்ணி போயிட்டேன், என்னால் வந்து இன்றைக்கி கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னா எப்பயுமே ஒரு மந்திரம் உருவாக இருந்தால் கூட மந்திரம் வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நான் சொல்லணும்னு எடுத்துக்கிட்டு மந்திரம் நாற்பத்தெட்டு நாள் சொல்ல முடியலன்னா பத்து நாள் எக்ஸ்ட்ரா வைக்கணும், பத்து நாள் எக்ஸ்ட்ரா செய்யணும். தீபம் நீங்கள் போட முடியலனாலும் பத்து நாள் எக்ஸ்ட்ரா போடணும், அவ்வளோதான். பத்து நாள் நீங்கள் எக்ஸ்ட்ரா உங்களுடைய வேண்டுதல் வந்து வைக்கணும். ஒரு நாள் என்னால் செய்ய முடியல, நான் எங்கேயோ ட்ராவல் பண்ணிட்டேன், என்னால் அந்த ஓரையை வந்து பின்பற்ற முடியல சொல்லவே கூடாது. மூணு வேளை நல்லா சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது ஒரு வேலையாக நம்ம எடுத்துக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு தான் செய்யணும். ஏன்னா பூசா விதி பொறுத்த வரையும் இதில் நான் இதை கடைபிடிக்க முடியலன்னு சொல்லக்கூடாது, சொல்கிறவங்க செய்யக்கூடாது, அதை விட்டுடணும். நீங்கள் இது செய்யணும்னா செஞ்சிடணும். அதுதான் உங்களுக்கு கட்டளை வெண்பா தான் நமக்கு எல்லாமே சித்தர்கள் கொடுத்தது எல்லாம். அது கட்டளையாக செஞ்சால் தான் அது நடக்கும், இல்லைன்னா நடக்காது.
இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களோட நேயர்களுக்காக அரசாங்க வேலை இல்லாட்டி உயர் பதவிகள் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கான வழிமுறைகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றி.